பேரன்புமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா மனிதனை இந்த உலகத்தில் படைத்து அவனுக்கு தேவையான வழிகளை எல்லாம் அல்லாஹு தாலா அவனுடைய குர்ஆனிலும் அவனுடைய தூதர் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகவும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றான். மனிதனுக்கு எது நல்லது, எது கெட்டது, நன்மையான வழி எது, தீமையான வழி எது, இரவு எது, பகல் எது என்பதையெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலும் அவனுடைய தூதராகிய ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆனில் கூறும்போது கூறுகின்றான், வஹதைனாஹுன் நஜ்தைன், நன்மை தீமை, நல்லது கெட்டது என்று சொல்லக்கூடிய ரெண்டு வழிகளையும் நாம் காட்டிவிட்டோம். நேரான பாதை எது, வழி தவறிய பாதை எது, எதில் சென்றால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எதில் சென்றால் நீங்கள் தோல்வி அடைவீர்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த ரெண்டு வழிகளையும் இந்த வழிகளில் முயற்சி செய்யக்கூடியவர்கள் நல்ல வழி எது, தீய வழி எது என்பதை அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக அவனுடைய குர்ஆனில் தெளிவுபடுத்தும் பொழுது சொல்லுகின்றான். சூரா நாசியாத்தில் அல்லாஹ் கூறும்போது கூறுகின்றான், فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى. அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றான், எவர் உலகத்தில் வாழும் பொழுது வரம்பு மீறி, எல்லை மீறி துனியாவுடைய வாழ்க்கை தான் தங்களுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை அப்படியே எடுத்துக்கொண்டு ஆகிரத்தை மறந்து, அல்லாவை மறந்து, ரசூலை மறந்து, அவருடைய கட்டளைகளை மறந்து துனியாவை அப்படியே தேர்ந்தெடுத்து தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள், அப்படி வாழும் பொழுது அவர்கள் நாளை மறுமையில் எங்கு செல்வார்கள்? ஃபைனல் ஜஹீம ஹியல் மஅவா, அவர்கள் செல்லக்கூடிய இடம், தங்குமிடம் நரகம் என்பதாக அல்லாஹு தாலா இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றான். இந்த வழியில் செல்லக்கூடியவர்கள், இந்த வழியில் நடக்கக்கூடியவர்கள், இந்த வழியில் போகக்கூடியவர்கள் அவர்கள் செல்லக்கூடிய இடம் நரகம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு இரண்டாவது வழியை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் சொல்லும் போது சொல்லுகின்றான், وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ ஹியல் மஅவா. அல்லாஹ் சொல்கின்றான், யார் நாளை மறுமையில் படைத்த ரப்புக்கு முன்னால் நான் ஒரு நாளையில் நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும், ஒரு சந்தர்ப்பம் வரும். அல்லாவை அல்லாவுக்கு முன்னால் நான் நிற்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும். அதை விளங்கி பயந்து தன்னுடைய நப்சை கட்டுப்படுத்தி பாவமான அல்லாஹ் விரும்பாத அல்லாஹ் அவனுடைய தண்டனையை இறக்கக்கூடிய அந்த மகா கெட்ட செயல்களில் இருந்து யாரெல்லாம் தன்னுடைய நப்சை பாதுகாத்து அவர்கள் உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்கள் செல்லக்கூடிய ஒதுங்குமிடம் சொர்க்கமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். கண்ணியமானவர்களே, யார் அல்லாஹ்வை ஏற்று ரசூலை ஏற்று அவர்கள் காட்டிய வழியின் பிரகாரம் நன்மையை சரியாக செய்து பாவமான தவறான வெறுக்கத்தக்க அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த தகாத காரியங்களை விட்டுவிட்டு நல்ல காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் செல்லக்கூடிய இடம் சொர்க்கம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த இடத்தில் அல்லாஹ் ரெண்டு வழிகளையும் நமக்கு தெளிவுபடுத்தி விட்டான். ஒன்று மோசமான பாதை, தவறானது, தப்பானது, பாவமானது, அல்லாஹ்வுடைய தண்டனையை கொண்டு வரக்கூடியது. இரண்டாவது அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வரக்கூடிய இரண்டாவது வழியையும் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த இடத்தில் நாம் எதை பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்றால், இந்த ரெண்டு வழிகளில் ஒன்று தவறான வழி. அந்த தவறான வழிகளில் தவறான குற்றங்களை பாவங்களை செய்யக்கூடியவர்கள் நம்மில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இன்று உலகத்தை எடுத்து பார்ப்போம். இன்று உலகத்தில் எப்படி விபச்சாரம், ஜினா இவைகள் எப்படி இன்று பரவலாக காணப்படுகிறதோ அதே போன்றோ அல்லது அதை காட்டியும் அதை விட அதிகமான பாவங்களில் இன்று அந்நியவர்களை விடுவோம், நம்முடைய முஸ்லிம்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் வட்டியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வட்டி எவ்வளவு பெரிய தவறானது, எவ்வளவு பெரிய பாரமானது, எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமானது. இதை செய்யக்கூடியவர்களுடைய நிலைமைகள் என்ன, உலகத்திலும் அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனையை அல்லாஹ் கொடுக்கின்றான், நாளை மறுமையில் அல்லாஹ் எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்க காத்திருக்கிறான் என்பதை இந்த சுருக்கமான நேரத்தில் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு மனிதர் விபச்சாரம் செய்துவிட்டார், அவரை சமூகம் எப்படி பார்க்கிறது? அவன் தகாத காரியத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு விட்டான், அந்நிய பெண்களுடன் தொடர்புடையவனாக மாறிவிட்டான். அவனை சமூகம் எப்படி பார்க்கிறது? எந்த நிலைமைக்கு அவனை சமூகம் தள்ளுகின்றது? எந்த நிலைமையில் அவனை கொண்டு போய் சேர்க்கிறது என்பதை கண்கூடாக நானும் நீங்களும் கண்டு கொண்டிருக்கின்றோம். அவனை பார்க்கும் போது ஒரு பெரும் பாவியை பார்ப்பதை போன்று இவன் பெரும் பாவம் செய்து விட்டான், இவனை சமூகத்தில் கணக்கெடுப்பதில்லை, அவனுடைய குற்றங்களை துருவி துருவி ஆராய தொடங்குகின்றோம். அவன் எங்கு செல்கின்றான், எங்கு வருகின்றான், எங்கு போகின்றான், எதை செய்கின்றான், இவனுடைய நடைகள் எப்படி, பாவனை எப்படி, இவனுடைய உடை எப்படி, இவனுடைய இரவு பகல், இவைகளை கண்காணிக்க கூடியவர்களும் இருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, ஆனால் இந்த மகா கெட்ட இந்த வட்டியை செய்யக்கூடியவர்களுடன், இந்த தவறை செய்யக்கூடியவர்களுடன் அவர்களை நாம் எப்படி பார்க்கின்றோம்? இந்த விபச்சாரம் செய்தவனை பார்ப்பதை விட அல்லது அதை காட்டியும் இவனுடன் நாம் எப்படி தொடர்பு வைத்திருக்கின்றோம்? அவனுடன் கூடுகின்றோம், அவனுடன் கலைகின்றோம், அவனுடன் பேசுகின்றோம், அவனுடன் உறவாடுகின்றோம், அவனுடன் தொழில் செய்கின்றோம், அவனுடன் கொடுக்கல் வாங்கல் செய்கின்றோம். இவைகளை எல்லாம் செய்து கொண்டு அவன் நம்முடைய நண்பனாக இருக்கின்றான் என்பதாக மார்பு தட்டி நம்முடைய வாழ்க்கையை கழிக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, நம்முடைய கண்ணியமிக்க உலமாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள் இந்த வட்டி எடுப்பதற்கு இந்த சமூகம் ஏன் இந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை குறிப்பிடும் பொழுது மிக முக்கியமாக மூன்று விடயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதில் முதலாவது தான் அளவுக்கு அதிகமான ஆசை. எவருடைய உள்ளத்தில் ஆசை அதிகமாகுமோ, அளவுக்கு மீறிய ஆசை. இவருடைய உயரம் ஐந்து அடி என்றால் இவருடைய ஆசை ஐயாயிரம் அடி, ஐயாயிரம் அடி. இந்த அளவுக்கு மீறிய ஆசையின் காரணமாக ஒருவன் வட்டியில் விழுவதற்கு காரணமாக இருக்கிறது. இரண்டாவது பொறாமை. இவருடைய உள்ளத்தில் எப்பொழுது பொறாமை வருகின்றதோ, அடுத்த மனிதனுக்கு கொடுத்த அல்லாஹ்வுடைய நிஅமத், அல்லாஹ்வுடைய அருட்கொடை, அல்லாஹ்வுடைய வெகுமதி, இவைகளை பார்த்து இவனுடைய உள்ளம் தாங்குவதில்லை, சகித்துக் கொள்வதில்லை. அவன் மீது பொறாமைப்படுகின்றான். அவனை காட்டியும் எப்படியாவது பாவமான தொழில் செய்து பாவமான காரியங்களில் ஈடுபட்டு தகாத காரியத்தில் பணத்தை சம்பாதித்தாவது நான் முன்னேறணும் என்று நினைத்து பொறாமைப்பட்டு இந்த விடயத்தில் அவன் விழுகின்றான். மூன்றாவது அடுத்தவர்கள் அல்லது அந்நியவர்களை போல வாழ பழகுவதற்கு முயற்சி செய்கின்றான். அவன் பெரும் வீட்டை கட்டுகின்றான், அவன் மாலையை கட்டுகின்றான், அவன் வாகனம் வாங்குகின்றான். இன்று ஒரு வாகனம், நாளை ஒரு வாகனம், நேற்று ஒரு கடை, இன்று ஒரு கடை. அவனுடைய தொழில் நாளுக்கு நாள் முன்னேறி செல்கின்றது. அல்லது அந்நியவர்கள் பிக்னிக் செல்கிறார்கள், ட்ரிப் போகிறார்கள், அவர்கள் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். இதை பார்த்து அவனும் வாழ்வதற்கு முயற்சி செய்கின்றான். இந்த பிரதானமான இந்த மூன்று விடயங்களும் தான் மனிதனை வட்டியில் விழுவதற்கு காரணமாக இருக்கிறது. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய முஸ்ததரக் அல் ஹாக்கிமில் ஒரு ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா லஹரத் ஜினா வர் ரிபா ஃபீ கர்யத்தின் ஃபகத் அஹல்லு பிஅன்ஃபுஸிஹிம் அஸாப் அல்லாஹ். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த சமூகத்தில், எந்த ஊரில், எந்த கிராமத்தில் விபச்சாரமும் வட்டியும் விபச்சாரமும் வட்டியும் தெளிவாக நடைபெறுமோ அவர்கள் அல்லாஹ்வுடைய தண்டனையை இறக்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தண்டனை அந்த ஊரில், அந்த தேசத்தில், அந்த நாட்டில் இறங்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், மா லஹர ஃபீ கௌமின் ரிபா இல்லா லஹர ஃபீஹிமுல் ஜுனூன். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த ஊரில், எந்த கிராமத்தில், எந்த நாட்டில் வட்டி சம்பந்தப்பட்ட விடயம் நடைபெறுமோ, இதுக்கு உறுதுணையாக இருப்பார்களோ, இந்த தகாத காரியத்தை அல்லாஹ்வுடைய தண்டனையை கொண்டு வரக்கூடிய இந்த மகா கெட்ட பாவத்தை யார் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு வகையான பைத்தியத்தை அல்லாஹ் உண்டு பண்ணுவான். இந்த ஹதீஸை கேட்கும் பொழுதோ இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நன்றாக புரியும். பைத்தியத்தை அல்லாஹ் எப்படி உருவாக்குகின்றான் இன்று பார்க்கின்றோம். வீட்டை, காணியை, கடையை, தன்னுடைய சொத்தை பேங்குக்கு அந்த டீடை வைக்கிறார்கள். அதை திருப்புவதற்கு தடமாறுகிறார்கள். எப்படி தடமாறுகிறார்கள்? பைத்தியம் பிடித்தவன் எப்படி அந்த பைத்தியத்திலிருந்து விடுபடுவதற்கு அவன் தடமாறுவானோ, இதே போன்று இந்த காணியை வைத்தவர், வீட்டை வைத்தவர், தன்னுடைய கடையை வைத்தவர், தன்னுடைய டீடை வைத்தவர் அதிலிருந்து ரிலீஸாக தடமாறுவார். இதை கண்கூடாக நானும் நீங்களும் கண்டு கொண்டிருக்கின்றோம். தன்னுடைய வீட்டை வைத்து அங்கு செல்வார், இங்கு செல்வார். அதை எப்படி பேங்கில் இருந்து கிளியர் பண்ணுவது, நான் வட்டியில் மாட்டி விட்டேனே, மூழ்கி விட்டேனே, இதை எப்படி நான் திருப்புவது, அல்லது நகையை வைத்தவர்கள் அந்த நகையை எப்படி எடுப்பது, இப்படியான பல யோசனைகளில் அடுத்தவன் பக்கத்து வீட்டுக்காரன் அல்லது நண்பன் அல்லது குடும்பத்தார் இவர்கள் பேசினால் கூட இவர்களுடைய காதில் விழாத அளவு பைத்தியம் பிடித்தவர்களை போன்று இன்று காட்சி அளிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிலர் ரிபா வ முகிலஹு வ ஷாஹிதைஹி வ காதிபஹு. இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள், சமமானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் லானத் செய்தார்கள், பதுவா செய்தார்கள். எப்படிப்பட்ட பதுவா? அல்லாஹ்வுடைய தூதருடைய பதுவாவை அல்லாஹ் தஆலா திரையின்றி அல்லாஹ் அப்படியே ஏற்றுக்கொள்வான். எப்படிப்பட்ட பதுவா சொன்னார்கள்? சாப்பிடக்கூடியவன் வட்டி சாப்பிடக்கூடியவன், வட்டிக்கு அந்த ஷாஹிதாக சாட்சியாக இருக்கக்கூடிய அவனும், அதே போன்று அதை சாப்பிட கொடுத்தவனும், அதற்கு எழுதுவதற்கு உறுதுணையாக இருந்தவனும். உதாரணமாக பேங்க்ல போயிட்டு தன்னுடைய வீட்டை வாட வட்டிக்கு வைக்கின்றான், கடையை வைக்கின்றான். அந்த நேரம் இவனுக்கு சிக்னேச்சர் பண்ணுவதற்கு பேனா இருக்கவில்லை. பக்கத்தில் இருக்கக்கூடியவன் பேனாவை கொடுத்தாலும் ரெண்டு பேரும் பாவத்தில் சமம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, ஹலாலாக்க ஆக்கிய ஒன்றை அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கி தந்திருக்கின்றான். உங்களுடைய விரலுக்கு ஏற்ற வீக்கம் வேண்டும். இல்லை என்றால் இந்த மக்கள் சமூகம் இன்று அடுத்தவர்களைப் போல வாழ ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் இந்த தகாத காரியத்தில், இந்த மோசமான இந்த பாவத்தில் அவர்கள் வீழ்வதற்கு மாறிவிட்டார்கள். கண்ணியமானவர்களே, இன்று பார்க்கின்றோம், இந்த வட்டி சம்பந்தப்பட்டவர்கள் தங்களுடைய மனைவிக்கு நகையை வாங்கி கொடுக்கிறார்கள், தன்னுடைய பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் மாவை வாங்குகிறார்கள், அதே போன்று வாகனம் ஓடுகிறார்கள். கசப்பான உண்மை, நாம் நிதானமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அந்த பச்சிளம் குழந்தை என்ன செய்யும்? அந்த அன்பான மனைவி, அன்பான குழந்தைகள், இவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த கணவன் செய்யக்கூடிய தவறின் காரணமாக அல்லது கணவனை கணவன் இல்லாத அந்த தாய்மார்கள் பேங்க் வழிய ஒவ்வொரு வட்டி கடைகளின் வழிய சென்று தன்னுடைய நகைகளை வைத்து அந்த பணத்தை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கிறார்களே. அதே போன்று கண்ணியமானவர்களே, நகைகளை அணிகின்றார்களே, வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வட்டிக்கு வைத்து வாங்குகிறார்களே, இவைகளை மறந்து விடாதீர்கள். இவைகள் அனைத்தும் நரகத்துடைய நெருப்புக்கு மேலால் இருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய இரவில் சென்றார்கள். இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய முஸ்னத் அஹ்மதில் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். நீண்ட அறிவிப்பு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இராவழி பயணம் சென்ற பொழுது சில மனிதர்களை பார்த்தார்கள். அவருடைய வயிறுகள் எப்படி இருந்தது? ஒரு ரூமை போன்று இருந்தது, அல்லது ஒரு கட்டடத்தை போன்று அவருடைய வயிறுகள் இருந்தது. அதன் பிறகு அவருடைய வயிற்றுக்கு உள்ளால் பாம்புகளும் தேள்களும் அப்படியே சுத்தி கொண்டிருந்ததை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். கண்டுவிட்டு கேட்டார்கள், ஜிப்ரீல் அமீன் அவர்களே, இந்த சமூகம் யார்? இவர்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட வேதனை கொடுக்கப்படுகிறது? அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர்கள் யார் என்றால் இவர்கள் தான் உலகத்தில் வட்டி தின்றவர்கள், வட்டிக்கு வட்டி சம்பந்தப்பட்ட விடயங்கள் ஈடுபட்டவர்கள். இவர்களுக்கு அல்லாஹ் அந்த வட்டிய வட்டியை செய்ததன் காரணமாக அந்த அல்லாஹ் வெறுத்த, அல்லாஹ் விரும்பாத, அல்லாஹ் ஹராமாக்கிய இந்த வட்டியை சாப்பிட்டவர்கள் அவர்களுடைய வயிற்றுக்கு உள்ளால் பாம்புகளும் தேள்களும் அப்படியே சுத்தி கொண்டிருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாமா சரஹ்தி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அல்லாஹ்வுடைய கலாம், இந்த குர்ஆனை நான் ஆராய்ச்சி செய்தேன், இந்த அல்லாஹ்வுடைய கலாமை நான் பார்த்தேன், பார்த்து இந்த குர்ஆனில் எனக்கு அல்லாஹு தஆலா மிக பெரிய ஒரு தெளிவை தந்தான். யாரெல்லாம் உலகத்தில் வட்டி சாப்பிடுகிறார்களோ, வட்டி சம்பந்தப்பட்ட விடயங்களில் கலந்து கொள்கிறார்களோ, இவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடிய மிக பயங்கரமான ஐந்து தண்டனைகள் இந்த குர்ஆனில் நான் கண்டுபிடித்தேன். இந்த குர்ஆனை ஆராய்ச்சி செய்து, அதை தேடி, அதை பார்த்து, அதை விளங்கி எனக்கு கிடைத்தது ஐந்து பயங்கரமான தண்டனைகள். அதில் முதலாவது ஒன்றை குறிப்பிடுகிறார்கள். எந்த மனிதர் வட்டி சாப்பிடுகின்றானோ, வட்டி சம்பந்தப்பட்ட விடயங்களில் கலந்து கொள்கிறானோ, இவனுடைய வயிறு அப்படியே ஊதும் என்பதாக தெளிவுபடுத்துகிறார்கள். இவன் நாளை மறுமையில் தன்னுடைய ரெண்டு கால்களாலும் எழும்பி நின்று கொள்ள மாட்டான். அதற்கு ஆதாரமாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுகின்றான், அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதீன யதகப்பதுஹுமுஷ் ஷைத்தானு மினல் மஸ். எப்படி என்றால், யார் வட்டி சாப்பிட்டானோ, லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி, நாளை மறுமையில் ஷைத்தான் ஷைத்தானுடைய தீண்டுதலின் காரணமாக பைத்தியம் பிடித்தவனை போன்று நாளை மறுமையில் இவன் எழும்பி நிற்பான். அந்த கோடான கோடி மக்களுக்கு முன்னால் இவன் வித்தியாசப்படுத்தப்பட்டு காட்டப்படுவான். இவன் உலகத்தில் வட்டி சம்பந்தப்பட்ட விடயங்களில் ஈடுபட்டவன், ஹராமான அல்லாஹ் விலக்கிய அல்லாஹ் தடுத்த அந்த மகா தவறை செய்தவன். நாளை மறுமையில் ஷைத்தான் ஒரு மனிதனை தீண்டிவிட்டால், பிடித்து விட்டால், இந்த நிலைமையில் நாளை மறுமையில் இவன் எழுப்பாட்டப்படுவான். இவன் இந்த நிலைமைக்கு எழுப்பாட்டப்படுவதற்குரிய காரணத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான். வட்டி சாப்பிட்டது சரி, ஆனால் ஏன் இந்த நிலைமை அவனுக்கு? அல்லாஹ்வே குறிப்பிடுகின்றான், ذَلِكَ بِأَنَّهُمْ, அந்த நிலைமைக்கு அவர்கள் ஆளாவதற்குரிய, வந்ததற்குரிய, இப்படி அவர்கள் ஆகுவதற்குரிய காரணம் என்னவென்றால், காலு, அவர்கள் அனைவரும் சொன்னார்கள், இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா. இன்றைக்கு நாங்க சொல்லுகின்றோம், இன்றைக்கு நாங்க சொல்லுகின்றோம் இதை. அவர்கள் என்ன சொன்னார்கள்? வியாபாரம், வட்டி, கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ஒன்றுதான். வட்டி வேற, வியாபாரம் வேற, ஹலால் வேற, ஹலா ஹராம் வேற என்பதாக அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் சொன்னார்கள் எல்லாமே ஒன்றுதான். வியாபாரத்தை போலதான் வட்டி, வட்டியை போலதான் வியாபாரம், ஹராத்தை போலதான் ஹலால், ஹலால போலதான் ஹராம், ரெண்டுமே ஒன்றுதான் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு நாங்களும் சொல்றோம் தானே, நாங்களும் சொல்றோம் தானே, ஏப்பா வட்டி கடைக்கு போறீங்க, ஏன் அந்த கமர்ஷியல் கிரெடிட்டுக்கு முன்னால போயிட்டு நிக்கிறீங்க? இரவையில பகலையில காலையில மாலையில, லுஹர் இல்ல, அசர் இல்ல, மகரிப் இல்ல, எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் கணவன்மார் தொழில் செய்கிறார்கள். ஆனா வீட்டு பெண்கள் அந்த கமர்ஷியல் கிரெடிட் பேங்குக்கு முன்னால் நிற்கிறார்கள். கண்கூடாக பார்க்கின்றோம், கவலையாக சொல்கின்றோம். கண்ணியமானவர்களே, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு யாரு யார் பணம் தார? நீங்க தருவீங்களா? பைத்து ஜக்காத் தருமா? இல்லாட்டி ஹாஜியார் தருவாரா? இல்லாட்டி பணக்காரன் தருவானா? இன்னைக்கு கேட்கிறாங்க, இன்னைக்கு கேட்கிறாங்க. இதே தான் அவங்களும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ரெண்டும் ஒன்று தான், ஹலாலும் ஒன்று தான், ஹராமும் ஒன்று தான். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நாம சொல்றோம், பேங்க் இல்லாம செய்ய இயலாது, லீஸ் இல்லாம லோன் எடுக்காம செய்ய இயலாது. கண்ணியமானவர்களே, அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ எங்கும் சொல்லல, உனக்கு சம்பாதிக்க எவ்வளவு இயலுமோ ஹலாலா சம்பாரி, செலவழிக்க எவ்வளவு இயலுமோ ஹலாலா செலவழி.
மேல் மிச்சமாக வீண் விரயமாக உன்னுடைய செட்டிக்கும் உன்னுடைய வீட்டுக்கும் உன்னுடைய வாகனத்துக்கும் உன்னுடைய நகைக்கும் செலவழிக்க எங்கேயும் சொல்லி இல்லை. கண்ணியமானவர்களே, அடுத்தது பாருங்க, இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், அல்லாம சரஹ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய சேலஞ்ச் எப்படி என்றால், யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை அழித்தே தான் தீருவான், அழித்தே தான் தீருவான். அதில் ஈடுபட்டீங்களா, தௌபா செய்யலையா, உளுந்துட்டீங்களா, உங்களுக்கு தலை தூக்க முடியாது. எந்த அளவுக்குண்டா நம்முடைய பரம்பரை கூட அதை அனுபவிக்க மாட்டார்கள், அனுபவிக்க மாட்டார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், பெரிய காணி எடுத்திருப்பாரு, வீட்டோட இருபத்தஞ்சு பர்ச்சேஸ் இருக்கும், அதே போல ஐம்பது பர்ச்சேஸ் இருக்கும், எண்பது பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் எடுத்திருப்பாரு. ஆனா வட்டிக்கு வச்சு இன்னைக்கு அஞ்சு பர்ச்சேஸ், ஆறு பர்ச்சேஸ், பத்து பர்ச்சேஸ், காணியை வித்தாரு, வீட்டை வித்தாரு, ரோட்டையும் வித்து இன்னைக்கு நடுத்தருவில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இருக்கிறார்கள்? கண்ணியமாக வாழ்ந்தார்கள், சந்தோஷமாக வாழ்ந்தார்கள், ஊர்ல மரியாதையாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு எங்க போயிட்டாங்க? அஞ்சு பர்ச்சேஸ் வித்தாரு, பத்து பர்ச்சேஸ் வித்தாரு, இருபது பர்ச்சேஸ் வித்தாரு, வித்து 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 இன்றைக்கு எப்படி இருக்கிறார்? தனக்கு வீடு கட்டி உட்காருவதற்கு கூட இடம் இல்லாமல் இருக்கிறார்கள். பார்த்தா ரெண்டு புள்ள நாலு புள்ளைக்கு தந்தையாக இருக்கிறார். ஆனா தந்தை அனுபவித்தார், குழந்தை அனுபவிக்க தவறிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய அக்ரிமெண்டும் அப்படித்தான், பரம்பரைக்கு அனுபவிக்க விட மாட்டேன். ஏன் அல்லாஹ்வுடனே மனிதன் சேலஞ்ச் பண்ணுகின்றான், ஆர்கியூமெண்ட் பண்ணுகின்றான், நீ சொன்னாலும் நான் செய்யத்தான் செய்வேன். பாருங்க, அடுத்தது மூன்றாவது அல்லாஹ் சொல்லுகின்றான், யுத்தத்துக்கு தயாராகி யாரெல்லாம் இந்த இந்த மகா கெட்ட தவறான காரியங்களில் ஈடுபட்டு அதை செய்கிறார்களோ, فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. அல்லாஹ் சொல்லுகின்றான், வட்டியை உடலையா, தௌபா செய்யலையா, அதிலிருந்து மீளலையா, வியாபாரத்தை ஹலாலாக ஆக்கலையா என்றால் அல்லாஹ்வுடனும் அவனுடைய தூதருடனும் நீங்கள் யுத்தத்துக்கு தயாராகுங்கள், யுத்தத்துக்கு தயாராகுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அறிவிப்பு செய்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடன் யுத்தத்துக்கு, அவனுடைய தூதருடன் யுத்தத்துக்கு இந்த வட்டியில் சம்பந்தப்பட்டவர்கள் தயாராகிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நான்காவது, வட்டி ஹராம், பயான் கேட்கிறோம், எல்லா இடத்திலும் பேசப்படுகிறது, இது தகாத காரியம், இதை செய்தால் மனிதன் நிம்மதியாக வாழ முடியாது, முன்னேற முடியாது, தன்னுடைய வாழ்க்கையில் நஷ்டத்தை தான் அனுபவிப்பார் என்பதெல்லாம் கேட்கிறார், விளங்குகிறார், என்றாலும் இதை விடுகிறார் இல்லை. அல்லாஹ் சொல்லுகின்றான், யாரெல்லாம் இந்த மகா கெட்ட செயலை விடவில்லையோ அவருடைய ஈமானில் சந்தேகம் இருக்கிறது. அவர் முஃமின் என்பதற்கு ஆதாரம் இல்லை, அவருடைய ஈமானில் குறைபாடு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு காலத்தில் இவர் குஃபுருள் போய் விழுந்து விடுவார். அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ். அல்லாஹ் சொல்ற, ஈமான் கொண்ட மக்களே, இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை நம்பியவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். அல்லாஹ்வை பயந்தவர்கள் வதரு மா பகிய மினர் ரிபா, இந்த வட்டியை, இந்த மகா கெட்ட காரியத்தை நீங்கள் விடுங்கள். இன் குன்தும் முஃமினீன், முஃமின்களாக இருந்தால் நீங்கள் விட்டு விடுவீர்கள். அடுத்த சைடு எடுத்து பாருங்க, ஒரு மனிதன் வட்டியில் இருக்கின்றான், தொடர்ந்து தன்னுடைய காணியை, பூமியை, கடையை, வாகனத்தை, இவைகள் அனைத்தையும் இவன் இந்த வட்டியிலே சம்பந்தப்பட்டு செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் தொழுகின்றான், இபாதத் செய்கின்றான், ஹஜ் செய்கின்றான், உம்ரா செய்கின்றான் என்றால் இவனுடைய ஈமானில் சந்தேகம் வர வேண்டும். ஏன் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? முஃமினாக இருந்தால் நீங்கள் இதை விட்டு விடுவீர்கள், முஃமின் இல்லை என்றால் நீங்கள் தொடர்ந்து செய்வீர்கள். கண்ணியமானவர்களே, ஐந்தாவதாக கடைசியாக அல்லாஹ் சொல்லுகின்றான், இவனுடைய தங்குமிடம் எங்க தெரியுமா? அதுதான் நரகம். وَمَنْ عَادَ فَأُولَٰئِكَ أَصْحَابُ النَّارِ. திருப்பி மீண்டும் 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 எவ்வளவு உபதேசங்கள் கேட்டு, எவ்வளவு நல்ல மக்கள் அவனுக்கு தெளிவுபடுத்தியும் திரும்பவும் இந்த பாவத்தை இவன் செய்தால் உலாய் அவன் நரகவாதி என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றான், ஹும் ஃபீஹா ஹாலிதூன், நிரந்தரமாக அந்த நரகத்தில் அவர் இருப்பார் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். அல்லாம சரக்தி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் குர்ஆனை ஆராய்ச்சி செய்தேன், இந்த வட்டி சம்பந்தப்பட்டவன் இந்த பயங்கரமான இந்த மகா இந்த தவறை செய்யும் பொழுது இவனுக்கு ஐந்து விதமான தண்டனையை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான் என்பதாக சொல்லி முடிக்கிறார்கள். அல்லாம இப்னு கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய ரெண்டு கிதாபில் ஒரு ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார்கள். அத்தாஇ வத்தவா, இதே போன்று அல் ஃபவாயித் என்ற இந்த ரெண்டு கிதாபுகளிலும் இருபத்தி நாலு பாவம் சம்பந்தப்பட்ட பாவத்தின் காரணமாக இந்த இருபத்தி நாலு பாவத்தையும் யார் செய்கிறார்களோ அதற்கு இருபத்தி நாலு தண்டனை கிடைக்கும் என்பதாக சொல்லிவிட்டு இந்த ஒரு தவறை சொல்லுகிறார்கள். எந்த மனிதனுடைய, எந்த பெண்ணுடைய, எந்த ஆணுடைய, எந்த எந்த மனிதனுடைய உடம்பில் ஹராமான பொருள் சேர்க்கப்படுமோ, ஹராமான பொருள் சேர்க்கப்படுமோ அவனுடைய உடம்பிலிருந்து அவனுடைய உடம்பிலிருந்து அல்லாஹ் வெட்கத்தை எடுத்து விடுவான், அல்லாஹ் ஹயாவை அப்படியே கலட்டி விடுவான் என்பதாக இப்னு கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் நிதானமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்பொழுது நம்முடைய உடம்பில் ஹராம், அல்லாஹ் விலக்கிய, அல்லாஹ் தடை செய்த இந்த ஹராமான உணவுப் பொருட்கள், ஹராமான முறையில் சம்பாதித்த பணம் போகுமோ, நம்முடைய மனைவியிடம் வெட்கம் இருக்காது, நம்முடைய வயது வந்த குழந்தைகளிடம் வெட்கம் இருக்காது, நம்முடைய ஆண்களிடம் இருக்காது, நம்முடைய படித்தவர்கள், பட்டதாரிகள், பெரும் பெரும் அறிவாளிகள் யாரிடத்திலும் இந்த ஹராமான உணவுப் பொருட்கள் கலக்கும் என்றால் அவருடைய உடம்பிலிருந்து அல்லாஹ் ஹயாவை எடுத்து விடுவான் என்பதாக இப்னு கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். கண்ணியமான அல்லாஹ்வுடைய அடியார்களே, அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, யாரெல்லாம் இந்த தகாத காரியங்களில், இந்த வெறுக்கத்தக்க இந்த மகா குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உடனடியாக தௌபாவின் பக்கம் மீள கடமைப்பட்டிருக்கிறார்கள். தௌபா செய்து பிறகு அல்லாஹ்விடம் கையேந்துங்கள். அல்லாஹ் கண்ணியமாக ரிஸ்கை தருவான். பரம்பரை பரம்பரையாக நிம்மதியாக சந்தோஷமாக நம்முடைய சொத்து செல்வங்களை வைத்து கண்ணியமாக வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா தருவான். எனவே நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் ஹராம் கலக்கக்கூடாது. ஹலாலான சம்பாத்தியத்தை கொண்டு நம்முடைய பரம்பரையை வாழச் செய்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.